ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் உறவுகள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கிரகங்களும் சரி பாவங்களும் சரி சில உறவுகளை வச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்தந்த உறவுகளுக்கு இந்த கிரகங்கள், இந்த இந்த உறவுகளுக்கு இந்த பாவங்கள் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பேர்த்துக்கு தெரிஞ்சும் இருக்கும். ஆனால் நிறையா விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, ஜோதிடர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயங்களாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த விஷயங்கள் நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நீங்கள் நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. இந்த ஒவ்வொரு கிரகங்களுக்கும் என்ன உறவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். முதல்ல சூரியன். சூரியன் என்ன உறவுக்கு காரகராக வர்றாரு அப்படின்னா அப்பா அப்படிங்கிறது சூரியன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா வழி உறவுகள் எல்லாத்துக்குமே சூரியன் வருவார், ஓகேங்களா? அதே போல் அப்பா அப்படிங்கிற விஷயத்துக்கு பாவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் பாவம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நீங்கள் அப்பாவோட விஷயங்களை, இப்போது அப்பா இல்லை உங்களுக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நாளாக அப்பா குடும்பத்துக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இப்போ அங்கே இருக்கிற சொத்துக்கள் எல்லாம் உங்கள் அப்பாவுக்கு இருக்கும் இல்லையா, அந்த குடும்பத்தில் அப்பாக்குன்னு சில சொத்துக்கள் இருக்கும். அந்த சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு வருமா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜோதி எங்ககிட்ட வந்து கேட்குறீங்க அப்படின்னா அந்த ஒம் சூரியனையும் ஒன்பதாம் பாவத்தையும் பார்த்து தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு அப்பாவுடைய சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து ஃப்ரெண்ட்ஸ் அம்மா. அம்மா அப்படின்னு சொன்னாலே சந்திரன் தான். அதாவது சந்திரன் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவங்க அம்மாவுடைய சப்போர்ட், முழு சப்போர்ட்டும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதே போல் செயல்பாடுகளுக்கு நம்ம பார்க்க வேண்டியது நாலாம் பாவத்தை ஃப்ரெண்ட்ஸ். ச அம் அம்மா அப்படிங்கிறது சந்திரன், நாலாம் பாவத்தில் அம்மா எப்படி இருப்பாங்க நமக்கு அப்படிங்கிற விஷயத்த நாலாம் பாவம் தான் சொல்லும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அம்மாவை பற்றின எல்லா விஷயங்களுக்குமே சந்திரனையும் நாலாம் பாவத்தையும் பார்த்தோம் அப்படின்னா அம்மா பற்றின விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் கணவன் அல்லது மனைவி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கணவனை குறிக்கிறது செவ்வாய் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் தான் அந்த பெண்ணுக்கு கணவராக வருவார் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவங்களுக்கு எப்பேற்பட்ட க ஒரு பெண்ணுக்கு எப்பேற்பட்ட கணவர் அமைவார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க வேண்டியது செவ்வாயையும், அதே போல் ஒரு ஆணுக்கு மனைவி அப்படிங்கிறது சுக்கிரன், அவருடைய திருமண வாழ்க்கை, ஆணுடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவமும் சுக்கிரனையும் பார்த்தோன்னா அவங்களோட திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுக்கு மனைவியாக வரப்போகிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஒரு ஆண் ஜாதகமானாலும் சரி பெண் ஜாதகமானாலும் சரி அவங்களுடைய காதல் வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை அப்படிங்கிற ரெண்டு விஷயங்களையும் நம்ம அஞ்சாம் பாவத்தை வச்சு தான், அஞ்சாம் பாவத்தையும் சுக்கிரனையும் வச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா குழந்தைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அந்த ஒரு ரெண்டு பேர் சேர்றாங்க திருமணத்துக்கு, நம்ம ரெண்டு பேர்த்த சேர்த்தி வைக்கிறோம் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து குழந்தைகள் வரும் இல்லைங்களா? அப்படி குழந்தைகள் வர காரணமாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்தில் இருக்கிற அந்த காதல் வாழ்க்கையும் தாம்பத்திய வாழ்க்கையும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு சுக்கிரன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு சுக்கிரன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியும் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து குழந்தைகளை பற்றி பார்க்கணும் அப்படின்னா ஒரு குழந்தை எப்படி இருக்கும், அந்த இந்த ஜாதகருக்கு குழந்தை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னா குருவையும், குழந்தைக்கு காரகர் குரு, குருவையும் அஞ்சாம் பாவத்தையும் பார்க்கணும் ச பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஜாதகருடைய ஐந்தாம் பாவம் தான் அவங்க குழந்தைகளை பற்றி சொல்லும். ஓகேங்களா? அதில் முதல் குழந்தை அப்படிங்கிறது குருவும் ஐந்தாம் பாவமும், இரண்டாவது குழந்தை அப்படிங்கிறது குருவும் ஏழாம் பாவமும். ஓகேங்களா? முதல் குழந்தை அஞ்சாம் பாவம், ரெண்டாவது குழந்தை ஏழாம் பாவம், மூணாவது குழந்தை இருந்தால் இப்போ இல்லை, அந்த காலத்தில் மூணு குழந்தைகள் நாலு குழந்தைகள்லாம் இருந்துச்சு இல்லைங்களா? அப்படி அந்த மூணாவது குழந்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னா அது ஒன்பதாம் பாவம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் நாலாவது குழந்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னா அது பதினோராம் பாவம் ஃப்ரெண்ட்ஸ். குருவையும் பதினோராம் பாவத்தையும் வெ பார்த்தோம் அப்படின்னா அந்த தம்பதிகளுடைய நாலாவது குழந்தையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? அடுத்து சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு ஜாதகருடைய மூத்த சகோதரன் அண்ணன் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பதினோராம் பாவத்தையும் செவ்வாயையும் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் அதே ஜாதகருடைய இளைய சகோதரத்தை பற்றி பார்க்கணும், அதாவது இளைய சகோதரரை பற்றி பார்க்கணும் அப்படின்னா மூணாம் பாவத்தையும் செவ்வாயையும் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அந்த ஜாதகருடைய சகோதரிகளை பற்றி பார்க்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது மூத்த சகோதரியாக இருந்தால் சுக்கிரனையும் பதினோராம் பாவத்தையும் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இளைய சகோதரியாக இருந்தாங்க அப்படின்னா மூணாம் பாவத்தையும் சுக்கிரனையும் பார்க்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து சகோதரத்துவத்தை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகே, இப்போ வந்து இந்த ஜாதகருடைய சுற்றத்தார், அதாவது மாமா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மாமாவை பற்றி ஒரு ஜாதகருடைய தாய் மாமா அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா அது வந்து புதனை பற்றி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஜாதகருக்கு தாய் மாமா வழி. இப்போ நீங்கள் பெண் எடுக்கணும் அப்படின்னா சொந்தத்தில் பெண் கிடைக்குமா இல்லை அந்நியத்தில் பெண் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு திருமணம் அப்படின்னா அந்த ஜாதகர் ஜாதகம் பார்க்க வர்றவங்க என்ன கேட்பாங்கன்னா, சொந்தத்திலேயே எங்களுக்கு பெண் கிடைக்குமா இல்லை வெளியே அந்நியத்தில் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி கேட்குறப்போ மாமாவுடைய பெண்கள் இருக்காங்களா அப்படின்னு கேட்டு நாங்கள் புதன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து சொல்ல முடியும். அதாவது தாய் மாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதகத்தில் குறிப்பிடுறது என்ன அப் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதன் தான் அந்த ஜாதகருடைய தாய் மாமாவாக வருவார் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் அப்பாவுடைய தாத்தா பாட்டி, அப்பாவுடைய அம்மா அப்பா அப்படிங்கிறவங்க, ஜாதகருடைய தாத்தா பாட்டி அப்பா வழியில் வர தாய் தாத்தா பாட்டி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராகு. ராகு வந்து தான் தாத்தா பாட்டியை குறிப்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அப்பா வழி தாத்தா பாட்டியை குறிப்பிடுறது ராகு, அம்மா வழி தாத்தா பாட்டியை குறிப்பிடுறது கேது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு உறவுகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம சு சொந்த குடும்ப உறவுகளை பற்றி நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், ராகு, கேது எல்லாமே பார்த்துட்டோம். ஆனால் சனி ஒன்று மட்டும் மிஞ்சி இருக்கார் இல்லைங்களா. சனி வந்து நம்ம குடும்ப உறவுகளுக்குள்ளே வரமாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வெளி உறவுகள் பற்றி தான் நம்ம சனிக்காக வெளி சனி வந்து நமக்கு வேறு உறவுகளை தான் கொடுப்பார். அதனால் அந்த சனி என்ன மாதிரியான உறவுகளையெல்லாம் நமக்கு கொடுப்பாரு அப்படிங்கிறதையும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இப்போது ஒரு ஜாதகருக்கு அந்த அவருடைய ஜாதகத்தை வச்சு அவரோட ஜாதகத்திலேயே அவருக்கு உறவுகள் என்ன மாதிரியெல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இந் இப்போது இந்த ஜாதகருக்கு உறவுகள் கொடுக்கக்கூடிய உறவுகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது உறவுகளால் ஏற்படக்கூடிய உறவுகள் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்து வர்ற பதிவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.